என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, என் எல்லா வீடியோக்களையும் என் எழுத்துக்களையும் கருத்துக்களையும் நீங்கள் படிக்க ஏதுவாக என்னுடைய Vithagan eight six zero four five என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தமிழக மீடியாக்கள் கவனிக்க தவறிய ஒரு பரபரப்பு செய்தி, நடிகை samantha தொடர்பான ஒரு பரபரப்பு செய்தியை தான் இன்றைக்கு நான் பேச வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னால் டிஸ்க்ளைமர், என்னுடைய பேச்சுக்களை வீடியோக்களை ஒரு ஊடகவியலாளனாக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கடமை உணர்ச்சியிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் மக்களிடம், குறிப்பாக பெண்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திலும் தான் பேசி வருகிறேன். என் பேச்சுக்களுக்குத்தான் நான் பொறுப்பேற்க முடியுமே தவிர என் தம்னை என் வீடியோ தம்ப்நெயிலில் இடம்பெறும் ஃபோட்டோக்களுக்கும் தலைப்புகளுக்கும் நான் பொறுப்பேற்க முடியாது. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். நான் இன்றைக்கு பேசுவது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட். எனக்கு தெரிந்து தமிழக மீடியாக்களில், குறிப்பாக யூடியூப் சேனல்களில் இந்த விஷயத்தை யாருமே பேச தவறி இருக்கிறார்கள். அவங்களுடைய கவனத்துக்கு இது போகாமல் இருக்கிறது என்பது ஆச்சரியம். ஆனால் டோலிவுட்டில் இன்னைக்கு இதுதான் ஹாட்டஸ்ட் டாப்பிக்காக இருக்கிறது. அதாவது நடிகை சமந்தாவின் விவாகரத்துக்கு கேடிஆர் காரணமா? இது பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறேன். நடிகை samantha, நாகசைதன்யா இந்த இருவரும் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டு வாக்கில் திருமணம் செய்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தாங்கள் விவாகரத்து செய்யப்போவதாக இருவருமே சோஷியல் மீடியாவில் அறிவித்து விட்டார்கள். இந்த விவாகரத்து செய்தி வெளியான பிறகு ஊடகங்களில் பலவாறாக கணிப்புகள் எழுதப்பட்டன. குறிப்பாக திருமணம் ஆன பிறகு samantha நடிப்பதை, சினிமாவில் நடிப்பதை நாகசைதன்யா குடும்பத்தினர் விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் அது எனக்கு தெரிந்தவரை அது தவறான செய்தி. ஆனால் சாதாரணமாக நடிச்சிருந்தால் பிரச்சனை இல்லை. ஃபேமிலி மேன் டூ வெப் சீரிஸில் படுக்கையறை காட்சியில் நடித்திருப்பார் samantha.
இது நாகசைதன்யா குடும்பத்தை ரொம்பவே காயப்படுத்தி விட்டது. அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவங்கக்கிட்ட துக்கம் விசாரிப்பது மாதிரி samantha நடித்திருக்கும் அந்த காட்சியை பற்றி விசாரித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து நா சமந்தாவிடம் நாகார்ஜுனா குடும்பம், அதாவது நாகசைதன்யாவுடைய அப்பா நாகார்ஜுனா, அந்த குடும்பத்தினர் இது போலெல்லாம் நீ நடித்து எங்களுடைய குடும்ப மானத்தை வாங்காத என்று சொன்னபோது, நடிப்பது என் தொழில், என் இஷ்டம் போல நான் நடிக்கத்தான் செய்வேன், எந்த காட்சியாக இருந்தாலும் நான் நடிப்பேன் என்பது மாதிரியான ஒரு பிடிவாதமான பதிலை samantha சொல்லியிருக்கிறார். இதன் காரணமாகத்தான் இருவருக்கும் இடையில் பிரிவு ஏற்பட்டது, பிளவு ஏற்பட்டது என்று பல மீடியாக்களில் செய்திகள் வெளியாகின. இது இந்த விஷயத்தில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. இது முழுமையாக தவறான செய்தி என்று நான் சொல்லவில்லை. இந்த சமாச்சாரத்தில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. ஆனால் இதையும் விட இன்னொரு பெரிய ரகசியம் இதில் ஒளிந்து கிடக்கிறது. அதுதான் கேடிஆர் தரப்புக்கும் நடிகை சமந்தாவுக்கும் இடையிலான ஃபோன் உரையாடல் தெலுங்கானா போலீசாரால் ஒட்டு கேட்கப்பட்டதும் அது நாகார்ஜுனா கவனத்துக்கு போனதும் தான் இவர்களுடைய பிரிவுக்கு பிரதான காரணம் என்று இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது. தெலுங்கானாவின் முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சந்திரசேகர் ராவ் கடந்த ஆண்டு வரைக்கும் ஆட்சியில் இருந்தார். கடந்த ஆண்டு இறுதியில்தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அங்கே ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராகி இருக்கிறார். அதாவது சந்திரசேகர் ராவின் அரசியல் எதிரியான ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராகி இருக்கிறார். அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அவருடைய மகன் ரேவந்த் ரெட்டியின் மகனும் அரசியலில் ஒரு பிரதான பொறுப்பில் இருக்கிறார். அந்த கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இவர்கள் முந்தைய ஆட்சியில் போலீசாரால் டேப் செய்யப்பட்ட சமந்தாவுக்கும் கேடிஆருக்கும் கேடிஆர் தரப்பைச் சேர்ந்தவர்களுக்குமான ஃபோன் உரையாடலை இப்போது கிளறி எடுத்திருக்கிறார்கள். கேடிஆர் யார் என்றால் தெலுங்கானாவின் முதலமைச்சராக கடந்த ஆண்டு வரைக்கும் இருந்த சந்திரசேகர ராவின் மகன்தான் கேடிஆர். அவரும் அரசியலில் ஆக்டிவாக இருக்கிறார். தன் தந்தையின் அரசியல் வாரிசாக இருப்பவர். அவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வாக்கில் ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கானாவில் பல நடிக நடிகைகள் போதை மருந்து பயன்படுத்துவதாகவும், ஒரு சிலர் போதை மருந்தின் டீலராக, போதை மருந்தை விற்பவராக செயல்படுவதாகவும் பரபரப்பாக செய்திகள் வந்து, அது சம்பந்தமாக சில சினிமாக்காரர்கள், தெலுங்கில் இருக்கும் சில சினிமாக்காரர்களிடம் விசாரணையும் நடைபெற்றிருக்கிறது. அப்படி விசாரிக்கப்பட்டவர்களில் பாப்புலரானவங்க யாருன்னு பார்த்தா நடிகை ரகுல் பிரீத் சிங். தமிழிலும் இவர் பாப்புலர். கார்த்தி ஜோடியாக நடித்திருப்பார் தீரன் அதிகாரம் படத்தில். அப்புறம் சமீபத்தில் வெளிவந்த சிவகார்த்திகேயனின் அயலான் படத்திலும் ஹீரோயினாக நடித்திருப்பார். இந்த ரகுல் பிரீத் சிங் ஒரு ட்ரக் டீலர் என்று, அதா அதாவது போதை மருந்தை மற்ற சினிமாக்காரர்களுக்கு விற்பனை செய்கிறவர் என்று செய்திகள் வந்தன. அப்போது அந்த ரகுல் பிரீத் சிங்கும் இந்த கேடிஆரும், அதாவது தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவின் மகன் கேடிஆர் கே, அவர் முழு பெயர் கேடி ராமாராவ், சுருக்கமாக கேடிஆர் என்பது அங்கே பாப்புலராக சொல்வாங்க. அந்த கேடிஆருக்கும் இந்த ரகுல் பிரீத் சிங்கிற்கும் ஒரு நெருங்கிய நட்பு உண்டு. அந்த நட்பின் அடிப்படையில் ரகுல் பிரீத் சிங் கேடிஆர் கிட்ட இந்த விவகாரத்தில், போதை மருந்து விவகாரத்தில் எங்கே தங்களுடைய பெயரெல்லாம் வெளியே வந்துருமோன்ட்டு பல நடிகைகள் என்கிட்ட பயந்து போய் பேசுகிறாங்க, எனக்காக அவங்க மேலெல்லாம் வந்து சார்ஜ் ஷீட்டு போலீஸ் ஃபைல் பண்ணாதபடிக்கு அவங்கள காப்பாற்றி விடுடா, அதை விடு இல்லை விடுடா டா போட்டு பேசும் அளவுக்கு ரகுல் பிரீத் சிங்கும் அந்த கேடிஆரும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறது. எங்களுக்காக அவங்களெல்லாம் காப்பாற்றி விடுடா என்று என்று ரகுல் பிரீத் சிங் கேட்டுக்கொண்டதாகவும், இதை சாக்காக பயன்படுத்தி எந்த நடிகையெல்லாம் அப்படி உங்ககிட்ட கேட்டிருக்காங்க என்று கேடிஆர் ரகுல் பிரீத் சிங் கிட்ட கேட்டதாகவும், அதற்கு சில நடிகைகளின் பெயர்களை ரகுல் பிரீத் சிங் சொன்னதாகவும் செய்தி. ரகுல் பிரீத் சிங் குறிப்பாக ஏழு நடிகைகளின் பெயர்களை சொல்லியிருக்கிறார் என்று டோலிவுட் மீடியாக்கள் சொல்கிறார்கள். அந்த ஏழு நடிகைகளில் ஒரு மூன்று நடிகைகளின் பெயர்கள் வெளிவந்திருக்கின்றன. அந்த மூன்று நடிகைகள், அதாவது வெளிவந்த பெயர்கள் யாரென்றால், பிரபல நடிகை samantha, பிரபல நடிகை சார்மி, காதல் அழிவதில்லை திரைப்படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக தமிழில் அறிமுகமாகி தமிழிலும் பல படங்கள் நடித்தவர்தான் சார்மி. தெலுங்கில் இன்னும் அதிக படங்களில் நடித்து தெலுங்கில் முன்னணி கதாநாயகி சார்மி. அப்புறம் தமிழில் நிறைய படங்களில் ஐட்டம் டான்ஸ் ஆடின முமைத் கான். கந்தசாமி படத்தில் ஒரு வேனுக்குள்ளே ரகுமான் கூட ஒரு செம குத்தாட்டம் போட்டிருப்பார் முமைத் கான். இவங்க பெயர்களெல்லாம் வெளிவந்திருக்கு. இந்த மூன்று நடிகைகள் உள்பட ஏழு நடிகைகளின் பெயர்களை ரகுல் பிரீத் சிங் கேடிஆர் கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அந்த கேடிஆர் என்ன பண்ணாராம், அந்த ஏழு நடிகைகளுக்கும் ஃபோன் போட்டு உங்கள் பெயர்களெல்லாம் போலீஸோட சார்ஜ் ஷீட்டில் வராமல் இருக்கணும்னா நீங்கள் என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், என்னை குஷிப்படுத்த வேண்டும் என்று கேட்டதாக செய்திகள். இதில் மற்ற ஆறு நடிகைகளையும் அவர் பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ள முயற்சித்திருக்கிறார், சிலரை பயன்படுத்தி இருக்கிறார் என்று செய்திகள் வருகின்றன. ஆனால் சமந்தாவை பொறுத்த வரைக்கும் அப்போது அவர் வந்து நாகார்ஜுனா என்கிற மிகப்பெரிய குடும்பத்தின் மருமகள் என்பதால் samantha கிட்ட பாலியல் தேவையை கேடிஆர் கேட்கவில்லை. அதற்கு பதிலாக பல கோடி ரூபாயை கேட்டு பிளாக்மெயில் செய்ததாக செய்திகள். ஆனால் samantha அந்த பணத்தை கேடிஆருக்கு கொடுக்க மறுத்துவிட்டாராம். இதையடுத்து கேடிஆர் samantha கூட தன்னுடைய ஆட்கள் பேசிய ஃபோன் கான்வர்சேஷனை டேப் செய்து, ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவர் கையில் தான் இருந்திருக்கு, அவங்க அப்பா தான் முதலமைச்சர். ஸோ போலீஸ் மூலமாக சமந்தாவுடன் நடத்திய உரையாடல்களை டேப் செய்து அந்த ஃபோன் உரையாடல்களை நாகார்ஜுனாவுக்கு அனுப்பி வைத்து விட்டாராம். அந்த ஃபோன் உரையாடல்களில் என்ன இருக்குதுன்னு சொன்னாக்கா, நீ போதை மருந்துகளை சினிமாக்காரர்களுக்கு விற்பனை செஞ்சிருக்க, உன்னுடைய பெயர் போலீஸ் சார்ஜ் ஷீட்டில் வராமல் இருக்கணும்னா நீ எனக்கு எங்களுக்கு இவ்வளவு கோடி கொடுக்கணும் என்று பேசியதாகவும், தான் போதை மருந்து வியாபாரத்தை செய்ததான தொனியில் samantha ஒப்புக்கொண்டு, ஆனாலும் அந்த பிளாக்மெயிலுக்கு பணியை மறுத்து விட்டதாகவும், அதாவது போதை மருந்து விற்பனையை தான் செய்திருப்பதை samantha ஒப்புக்கொண்டதான தொனியில் அந்த பேச்சுக்கள் இருக்கிறது என்று அந்த உரையாடல்களை கேட்டவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஃபோன் டேப்பிங்கெல்லாம் நாகார்ஜுனா கேட்டதுக்கு பிறகுதான் அவர் ரொம்பவும் அப்செட் ஆகிட்டாராம். இந்த காரணம்தான், அதாவது போதை மருந்தை பயன்படுத்துவது என்பது வேறு, அது ஒரு சாதாரண குற்றம் சட்டப்படி. ஆனால் போதை மருந்தை விற்பனை செய்வது வந்து ஒரு பெரிய குற்றம். இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்த பெண் தங்கள் வீட்டு மருமகளாக வந்திருக்காளே, இந்த இந்த ரகசியத்தை தங்கக்கிட்ட அவ சொல்லக்கூட இல்லையே திருமணத்துக்கு முன்னால் என்கிற கோபத்தில்தான் அந்த குடும்பத்தில் நாகார்ஜுனா குடும்பத்துக்கும் சமந்தாவுக்கும் மிகப்பெரிய வாக்குவாதம், சண்டை ஏற்பட்டு, அந்த சமயத்தில் தான் அந்த ஃபேமிலி மேன் டூ வெப் சீரிஸும் வெளிவந்து அதில் படுக்கை அறை காட்சி சம்பந்தமான அந்த வாக்குவாதமும் சேர்ந்து கொண்டு, இந்த இரண்டு சம்பவங்களும் சேர்ந்து தான் நாகசைதன்யாவும் சமந்தாவும் விவாகரத்து செய்வதற்கு காரணமாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இதை இப்போது சொல்கிறவர்கள் மீடியாக்காரர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு தெலுங்கானாவின் முதலமைச்சராக இருக்கிற ரேவந்த் ரெட்டியின் மகனே அவரும் அதிகாரத்தில் இருக்கிறார். அவரே ஓப்பனாக மீடியாக்களில் சொல்கிறார், samantha நாகசைதன்யா பிரிவுக்கு சந்திரசேகர் ராவின் மகன் கேடிஆர் தான் காரணம் என்று அவர் பேசிய பேசியிருக்கிறார். இதை கேடிஆர் எனக்கு எந்த நடிகையுடனும் தொடர்பு கிடையாது என்று மறுத்திருக்கிறார். இது இன்றைக்கு, அதாவது இந்த ஏப்ரல் மே மாதங்களில் ஹாட் டாப்பிக்காக டோலிவுட்டில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம். இந்த விஷயத்தை தமிழ் ரசிகர்களுக்கு முதலில் தெரிவிப்பது அடியேன் வித்தகன் சேகர்தான் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.